ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சீதா சொன்ன மாதிரி முத்துவும் மீனாவும் மாப்பிள்ளையை பார்க்க போகிறாங்க. அதாவது சீதாவோட லவ்வரை பார்க்க போகிறாங்க. நம்ம சகலப்பாடியை பார்க்க போகிறோம் அப்படி சொல்லிட்டு அவனுக்கு என்னென்ன வேணுமோ அப்படி சொல்லிட்டு எல்லாமே ஸ்வீட்ஸு என்ன பிடிக்கும், ஃப்ரூட்ஸ் என்ன பிடிக்கும் அப்படி சொல்லிட்டு எல்லாமே கேட்டு கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அப்போது அப்போ போனோமே கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போனோமே போய் அவனை பார்க்குறக்கு முன்னாடி, சீதா அவங்கள பார்க்குறக்கு முன்னாடியே முத்து வந்து அவனை என்ட்ரன்ஸில் பார்த்துட்றாங்க. இவ ஐயோ இவன் மூஞ்சில முழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்ட, மீனா வா மீனா அப்படின்னு சொன்னமே, எங்கங்க வா வீட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு, ஏங்க அப்படின்ட்டு, இல்லை எவன் மூஞ்சியில் முழிக்கக்கூடாது, அவன் மூஞ்சிலே நான் முழிச்சிட்டேன், எனக்கு அவனை பார்க்கவே பிடிக்கல, செம்மையாக டென்ஷனாக இருக்குது, இன்னொரு நாள் வந்து ம சகலப்படியை பார்த்துக்குருவோம் மீனா, வா மீனா அப்படின்ட்டு. ஏங்க இங்கே பாருங்கள், நம்ம என்ன விஷயமா வந்திருக்கோம், கோயில்னால் ஆயிரம் பேர் வரத்தான் செய்வாங்க போகத்தான் செய்வாங்க, நம்ம அதுக்காண்டி இப்படி மூஞ்சியை தூக்கிட்டு போக முடியுமா, வாங்க நம்மளுக்காண்டி அவர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கார்ல பார்ப்போம் அப்படி சொல்லிட்டு மீனா வந்து சமாதானப்படுத்தி முத்துவை வேகமாக கூட்டிகிட்டு போகிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மீ முத்துவும் போகிறாரு. போத்தமே போனோமே சீதா வந்து அண்டு கோயில் பேக் சைடில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்து இங்கே பாருங்கள், சீதா கூட அங்கே தான் நிற்கிறா, வாங்க போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்க போகும்போது, எங்கே வாங்க எங்கள் மாமா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்திச்சதுமே பார்த்தமே மீ மீன் முத்துக்கு வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுது. ஐயோ என்ன சொல்கிறேன்னே தெரியல, அப்படி முறைக்கிறாரு. முறைச்சிட்டு மீனா நீ வா அப்படி சொல்லிட்டு கையில் கொண்டு வந்த பேக்கெல்லாம் கொடுத்து மீ முத்துட்ட கொடுத்துட்டு மீனாட்ட கொடுத்துட்டு முத்து வந்து வேகமாக க வெளியில் போகிறாரு. அப்போ வந்து சீதா வந்து கேட்குறா, ஐயோ அக்கா என்னக்கா என்னாச்சு, ஏன் மாமா இவ்வளோ கோவமா போகிறாங்க அப்படின்ட்டையும், என்னன்னு அவர்கிட்டே தானே கேளு அப்படின்னு சொல்லிட்டு மீ மீனாவும் போய் முத்துவை சமாதானப்படுத்த போகிறாங்க. அப்போ வந்து என்னாச்சுங்க அப்படின்ட்டு, நான் நான் ரெண்டு தடவை சஸ்பெண்ட் ஆனதுக்கு காரணமே இந்த ஆள் தான், இந்த ஆள் தான் உங்கள் மாமாவா அப்படின்னு சொன்னமே, என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு அப்போ போய் மீனை வந்து முத்துவை சமாதானப்படுத்தாங்க. ஏங்க நீங்கள் வாங்க, நம்மளுக்கு வேணால் கெட்டவங்களா இருக்கான், ஏதோ ஒரு காரணத்தினால தானே சீதாவுக்கு பிடிச்சிருக்கு, என்ன ஏதுன்னு தெரியாமல் நீங்கள் இது மீனா இவனுக்கெல்லாம் நம்ம பொண்ணை கட்டி கொடுத்தோன்னா நம்ம பொண்ணோட வாழ்க்கையே கெட்டு போயிடும், இவன் சரியான சைக்கோடி, மனசில் ஒன்றை வச்சுக்கிட்டு வஞ்சகம் தைக்கிற ஆள், இப்படி இருக்கவன் எப்படி நாளைக்கு பொண்ணை நல்லா பத்திரமா பார்த்துக்குவான், நம்மக்கிட்ட ரியாக்ட் பண்ணுற மாதிரி தானே நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனா சீதாவும் இப்படி ரியாக்ட் பண்ணுவான், சொன்னால் கேளு மீனா, இவனுக்கெல்லாம் பொண்ணை கட்டி கொடுக்குறது எனக்கு சுத்தமாக உடன்பாடே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ வா கிளம்பி சீதாவை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து வேகமாக கார் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. போனோமே நேராக மாமியார் வீட்டுக்கு வர்றாங்க. மாமியார்கிட்ட போய் போய் நிற்கிறாங்க, வீட்டில் போய் நிற்கிறாங்க. என்னங்க வாங்க மாப்பிள்ளை உட்காருங்க அப்படின்ட்டு, என்னங்க மாப்பிள்ளை உங்கள் முகமே சரியில்லை என்னாச்சு அப்படின்னு சொல்லாமே, இந்த மா எத்த நான் வந்து சீதா வந்து என்னமோ நினச்சேன், ஆனால் இப்படி போய் தப்பான ஒரு முடிவு எடுப்பான்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்ட்டு. என்னங்க மாப்பிள்ளை சொல்கிறீங்க, அவளும் இப்போ கொஞ்சம் ஒரு நா கொஞ்ச நாளாக கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்கிறா, நான் என்ன ஏதுன்னு கேட்கலாம், நானும் சரி கொஞ்சம் மனசுக்குள்ளே நெருடலாக தான் இருக்குது, வயசு பொண்ணு என்ன கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு இந்த மாதிரி த அப்படின்னு சொன்னமே, உங்கள் பொண்ணு லவ் பண்ணுறாளாம், அவளை நான் வந்து நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணுன்னு ஆசைப்பட்றேன். அந்த லவ் பண்ணுற பையன் வந்து நல்ல பையன் இல்லை, நான் அவனுக்கு சீதாவுக்கு வந்து நல்ல மாப்பிள்ளை பார்ப்பேன். ஏன்னா நீங்கள் வந்து எங்கள் அம்மா கூட என்னை மதித்ததில்ல, நீங்கள் தான் என்னை நல்லா மதிப்பீங்க. அந்த மதிப்புக்காண்டி நீங்கள் எனக்கு அம்மா தான், வேறு யாரும் இல்லை. அப்போ வந்து சீதாவை நான் நல்ல இடத்துல வந்து கட்டி கொடுக்க வேண்டிய பொறுப்பு வந்து எனக்கு இருக்குது.
நீ உண்மையிலேயே ரொம்ப தைரியசாலி கண்ணுக்குட்டி.
அதனால் சீதா வாழ்க்கையை கெடுத்துற வேணாம் அத்தை, அவள் சொல்கிற சொல்ல சொல்ல வைங்க, கேட்க வைங்க அப்படி சொல்லிட்டு, சரிங்க மாப்பிள்ளை நீங்கள் உட்காருங்க மாப்பிள்ளை, இல்லத்த நான் வாரேன் அப்படி சொல்லிட்டு வேகமாக டென்ஷன் ஆகி அங்கேருந்து கிளம்பிடுறாரு.
என்னோட அம்மாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு ரெண்டு மாதிரி ரொம்ப தூரத்துல நான் போய்கிட்டு இருக்கேன். என்னோட அம்மா ரொம்ப தூரத்துல இருக்காங்க. அவங்கள பார்க்காம எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்போ வந்து மீனாவும் சீதாவும் ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க.
எப்படியாவது எனக்குள்ள சீக்கிரம் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம்னு போறது இல்லாம கவலையா இருக்கு.
ஆட்டோவில் வந்து இறங்கிட்டு வீட்டுக்குள்ளே வர்றாங்க. அவங்க அம்மா அழுதுட்டுருக்குறாங்க.
அதுக்கப்புறம் ராட்சச
உள்ளே வந்தமே அவங்க அம்மா பயங்கரமாக கோவப்படுறாங்க சீதா மேலே, பயங்கரமாக அடிக்கிறாங்க.
ராட்சசன் எப்படி என்ன மாதிரி ஒரு தைரியமான அந்த பயத்தை வெற்றிகரமா முடிக்க முடியும் கண்ணுக்குட்டி.
ஏண்டி உனக்கெல்லாம் இப்போயே காதல் கேட்குதா, உன்னை வேலைக்கு அனுப்புனா லவ் பண்ணவா போனேன், வேலைக்கு போகிறியா லவ் பண்ண போகிறியா அப்படின்னு சொல்லிட்டு படார் படார்னு அடிக்கிறாங்க அவங்க அம்மா. அவங்க தம்பி வந்து, அம்மா நிப்பாட்டுமா, என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிச்சுட்டு அப்புறம் இது பண்ணலாம், எடுத்தமே முடிவு பண்ணாதம்மா.